நாற்பத்தஞ்சு வயசுல அவன் மலை தேசத்தை கேட்கறான், எனக்கு மலை தேசம் கொடுன்னு கேட்கறான். நாமெல்லாம் நான் நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுல வீடு வாடகைக்கு பார்க்க போனா கிரவுண்ட் ஃப்ளோர் கிடைக்குமா, லிஃப்ட் இருக்குமான்னு பார்த்துன்னு இருக்கிறோம். ஆனா அவன் பாருங்க எண்பத்தஞ்சு வயசுல எனக்கு சண்டைக்கு போகணும் நானுன்றான். எனக்கு இன்னைக்கு யுத்தத்துக்கு போ, நம்ம வந்து சமாதான வாழ்வுக்காக ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவரே ஒரு நிம்மதியான வாழ்க்கை தாங்க, ஒரு செட்டில்டு லைஃபை தாங்க, அதான் நம்முடைய ஜெபமே. எந்த பிரசங்கம் கேட்டா வாழ்க்கையில செட்டில் ஆகலாம். அவன் கேட்கறான் எண்பத்தஞ்சு வயசுல I am ready to go to war. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அவன் கேட்கல பாருங்க. அது கானானுக்குள்ள வந்த பிறகு அதான் எனக்கு ஆச்சரியம். கானானுக்குள்ள வந்த பிறகு அவன் அவன் பங்கு பிரிச்சுக்கிட்டு ஆஹ் கிடைச்ச வரைக்கும் போதுண்டா சாமி, இவ்வளவு நாள் இத்தனை வருஷம் அடிமையில இருந்தாச்சு, இப்பதான் வந்து கொஞ்சம் ஒரு நிம்மதியான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம், நம்ம நிலத்துல நம்ம வாழுவோம் அப்படின்னு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இவன் கேக்குறான், எனக்கு வந்து சண்டைக்கு போகணும் நானே, எனக்கு மலை தேசத்தை தா. சவால்களை சந்திக்கிற ஒரு மனம்தான் ஆவியில இளமையா இருப்பது. அதுதான் ஸ்பிரிச்சுவல் ஃபேர் அண்ட் லவ்லி. அதுதான் நம்ம நம்ம நம்முடைய மனதை இளமையா வச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒருத்தர் சொன்னார் இப்படி, எல்லாருமே முப்பது வயசுல செத்து போயிடுறாங்க, புதைக்கிறது தான் எண்பது வயசுல புதைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இவன் எண்பத்தைந்து வயசுல வாழ்ந்துட்டு இருக்கிறான், வாழ விரும்புகிறான், நான் புதைக்கப்படணும்னு விரும்பல. சவால்களை சந்திக்க ஆயத்தமாயிருங்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு பதில் சொல்லுகிறோமோ அவ்வளவு பெரிய நபர்களாக நாம் மாறுகிறோம். இந்த உலகம் அதுதான், வாழ்க்கை அதுதான். நீங்க பிறந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா, நீங்க பிறந்த போது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பொருள் முன்னாடி கிடக்கும். அதை கிடக்கும் போது அந்த வீடியோ யாராவது எடுத்து வச்சிருந்தா பாருங்க, உங்க நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது அந்த வீடியோ எல்லாம் எடுத்திருந்தாங்கன்னா அந்த சின்ன பொருளை, அந்த டீத்தர் ஒண்ணு கிடக்கும், அல்லது ஒரு பொம்மை ஒண்ணு கிடக்கும், ஒரு கார் ஒண்ணு கிடக்கும். அதை எடுக்க நாம உந்தி தள்ளுகிற அந்த உந்துதல் முயற்சி இருக்கு பாருங்க. கவுந்து கிடந்துக்கு அந்த குழந்தையால நகர கூட முடியாது. ஆனா அதுக்கு நகர்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படும். ஒரே இடத்துலதான் நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா அது என்னமோ ட்ரை பண்ற மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும், போய் எடுத்துட்டு வர்ற மாதிரி. இல்லைன்னா அழுவும், ஆஹ் கத்தும், அந்த பொருள் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள ஒரு முயற்சி, அந்த முயற்சி தான் பெரிய பெரிய காரியங்களுக்காக நாம வளர வளர அந்த முயற்சி நம்ம அழைக்கிறது. அது நம்மளை நம்மளை அட்ராக்ட் பண்ணுது, இழுக்குது நம்மளை நோக்கி. அன்னைக்கு நம்ம அதுக்கு கஷ்டப்பட்டது போல, அன்னைக்கு நம்ம அதுக்கு முயற்சி பண்ணது போல, இன்னைக்கு நம்ம முயற்சி பண்ணல நம்ம. ஆனா ஜோசப், யோசேப்பினுடைய வாழ்வு நாம அப்படி பார்க்கல. யோசேப்பினுடைய வாழ்வுல அவனுக்கு பயங்கரமான ஒரு அந்த அந்த லைஃபை வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு ஆச்சரியமா இருக்கும். அவன் ஒரு நாள் கூட ஏங்கல, எனக்கு ஒரு கனவு இருக்குது. இன்னைக்கு சொல்லி கொடுக்குற அந்த மோட்டிவேஷனல் சிஸ்டம் இருக்கு பாருங்க, அந்த சிஸ்டத்தை அவன் ஃபாலோ பண்ணல. அதாவது ஒரு தரிசனம், அதை போட்டோ ஒட்டி, ஆஹ் உங்களுக்கு தெரியுமா, நீங்க எவ்வளவு கிளியரா ஒரு காரை தரிசனத்துல பாக்குறீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கார் வேணும்னா அந்த காரை எவ்வளவு கிளியரா நீங்க உங்க கனவுல பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களோ அவ்வளவு சீக்கிரம் அந்த கார் உங்ககிட்ட வந்துரும். எனக்கு ஒரு கார் வேணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கும், எனக்கு எனக்கு வந்து இந்த கலர்ல ஒரு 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 ஒயிட் கலர் கார் வேணும்னு சொல்றவங்களுக்கும், எனக்கு இந்த மேக்ல இந்த நம்பர்ல எனக்கு ஒரு கார் வேணும்னு சொல்றவங்களுக்கும், இன்னும் சொல்றேன் நானு, நான் அந்த கார்ல உட்கார்ந்தா இந்த வாசனை வரணும், இத்தனை சீட்ல இவங்கெல்லாம் என் கூட இருக்கணும், நாங்கெல்லாம் இப்படி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இதுல இந்த நாலாவது சொன்னதுக்கும் முதல் சொன்னதுக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு கார் வேணும்னு சொல்றவங்களுக்கும் இவ்வளவு கிளாரிட்டியா இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. யார் ரொம்ப கிளாரிட்டியா இருக்காங்களோ அவங்களுக்கு சீக்கிரமா அந்த கார் வந்து கிடைச்சிட்டு. இதெல்லாம் உண்மை. ஆனா ஜோசப் இப்படி எல்லாம் நடந்துக்கலன்னு சொல்றேன். ஜோசப் வேற ஸ்டேஜ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். நமக்கு என்ன பிரச்சனை? கனவு இருக்குது, அந்த கனவு போட்டோ எல்லாம் ஒட்டணும்னு தெரியும், பாசிட்டிவ் கன்ஃபெஷன் பண்ணணும்னு தெரியும், தினந்தோறும் அறிக்கை பண்ணணும்னு தெரியும். ஆஹ் சில பேர் அதை தொடர்ந்து செய்யக்கூட செய்யறாங்க. ஆனா ஒரு ஆங்ஸைட்டி கூடவே இருக்குது, அது நடக்காத போது. நடக்கலையே ஆண்டவரே, நடக்கலையே ஆண்டவரே. அந்த ப்ராசஸ்ல நம்ம நம்ம பள்ளங்களுக்கு போகும்போது, டிப்புக்கு போகும்போது, நிறைய பேருக்கு டிப்புக்கு போனா மறுபடியும் ரைஸ் பண்ண தெரியல, அதனாலதான் கீழே விழுந்துடுறாங்க. சோ மேல ஏறும்போது வேற மாதிரி நடந்துக்கிறோம், கீழே இறங்கும் போது அந்த டிப்போட கூட சேர்ந்து நாமளும் டிப் ஆயிடுறோம். நாமளும் டிப் ஆகிறதுனால நம்மளால மறுபடியும் மேல எழும்ப முடியலன்னா நம்ம லைஃப் ஃபுல்லா கீழே இருந்துருவோம். ஆனா இந்த டிப்பை எப்படி ஹேண்டில் பண்றது, அது நீங்க பறவைகளை பாத்தீங்கன்னா தெரியும். அந்த பறவைங்க பறக்க ஆரம்பிக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நமக்கு அந்த சிறகை விரிக்க தெரியாதனால பொத்துன்னு விழுந்துடுறோம், அவ்வளவுதான் போகுது. ஏறுனா ஏறுவோம், இறங்குனா விழுந்துருவோம். Handle your dips, handling your low point.